ஆண்டவருக்குள் தூய்மையாய் வாழுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் 58 இறைவசனம் 11. ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். ஜெபம். எங்களை அரவணைத்து பாதுகாக்கும் அன்பு நேசரே, உம்மை நாங்கள் ஆராதித்து வணங்குகின்றோம். எங்கள் வாழ்வில் நாங்கள் ஏறெடுக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். நீர்தாமே எங்களை வழிநடத்தி எங்கள் வாழ்வில் உள்ள பள்ளங்களை நிரப்பிட வேண்டும். வறண்டு போன சூழலை பசுமையாக்க வேண்டும். மலைகள் குன்றுகளை தகர்த்து எறிய வேண்டும். உடைந்து போன நொறுக்கப்பட்ட எங்கள் உள்ளத்திற்கு ஆறுதல் தர வேண்டும். எங்களை உம் வல்லமையால் வலிமையாக்கி என்றும் வற்றாத நீரூற்று போல இருக்க எங்களுக்கு உம் ஆசீரை தாரும். ஆமேன்.